பைய எல்லாருமே கை இருந்தோம் ஊனோ அத கண்டிருக்கே நானும் நீங்க யாரை பார்த்து ஊனம் சொல்றீங்க கடன் கொடுத்தவன் எதிர வந்தா கடன் பட்டவன் ஊம இத கண்டிருக்கோம் நாம எங்க வாயில்லாத ஜீவன்கள்ல வெயிறீங்கோ காட்சி இங்கு நல்லாலே கண்ணு கூட வேணாங்கோ வாய் நெஞ்சில் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ ஞானம் தானே வேணும் அந்த ஞானம் வர வேணும் நான் மனசு மாற வேணும்